உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம், TNTV தமிழர் ஊடகம் மற்றும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பிரிட்டிஷ்காரர் வர காலகட்டத்தில் வில்லியம் ஜோன்ஸ் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இங்கே இவ்வளவு இருக்காங்க, சைவம் இருக்குது, வைணவம் இருக்குது, ஆசீவகம் இருக்குது, அருகம் என்கிற மதம் இருக்குது, அப்புறம் ஜைனம் என்கிற சைன மதம் இருக்குது, குலதெய்வ வழிபாடு, இத்தனை பேர் இருக்காங்க. இவங்களெல்லாம் எப்படிப்பா நம்ம வந்து ஒரே இதை அழைக்கிறது அப்படிங்கும் போது, அப்போ அவரை சுற்றி இருந்த இந்த வடவேத வைத்திய வைதிகர்கள், இந்த வே வேதாந்திகள், இவங்க வந்து வடவேத ஆரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை நீங்கள் நம்ம வந்து சிந்து நதிக்கு தெற்கே வாழக்கூடிய எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பெர்சியர்கள் சிந்தி என்பதை குறிப்பதற்காக அவங்க அழைச்சாங்க. ஆனால் அவர்களுக்கு சி என்கிற உச்சரிப்பு இல்லாமல் ஹி என்கிற உச்சரிப்பை தான் அவங்க உச்சரிக்கிற காரணத்தினால ஹிந்திஸ் என்று சொன்னாங்க. இன்னைக்கு கூட எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் வந்து நம்ம ஜோசப் அப்படிங்கிற பெயர் ஜேஓ எஸ்ஹெச்இபிஹெச் அப்படின்னு போடுறீங்களா, ஜோசப் அப்படின்னா நம்ம இங்கே வந்து உச்சரிப்போம். ஆனால் ஜெர்மானியர்கள் யோசப் அப்படின்னு தான் உச்சரிப்பாங்க. ஸோ ஜேவை யோவா தான் அங்கே உச்சரிப்பாங்க. அதுபோல் இந்த பெர்சியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சியை வந்து ஹி என்று உச்சரித்த காரணத்தினால சிந்து நதிக்கு தெற்கே இருந்தவர்கள் எல்லாம் சிந்து சிந்தி என்பதும் ஹிந்து ஹிந்து என்பதும் இவர்கள் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற இந்த ஒரு தரவுகளை வைத்துக்கொண்டு வில்லியம் ஜோன்ஸ் கிட்ட சொன்ன உடனே வில்லியம் ஜோன்ஸ் என்ன பண்றாரு உடனே அப்படின்னா, இப்ப வெளிநாட்டு மதங்களான கிறித்துவம் இஸ்லாத்தை தவிர மீதமுள்ள மார்க்கங்கள் பின்பற்றக்கூடிய எல்லோரையும் இந்த ஹிந்துக்கள் என்கிற ஒரே வந்து அடையாளத்துல சாப்பா குத்தி இதுதான் ஹிந்து மதம் அப்படின்னு பிரிட்டிஷ்காரன் தான் உருவாக்குறான். இப்படி உருவாக்கப்பட்டதுதான் ஹிந்து மதம். அதற்கு முன்பாடு ஹிந்து மதம் கிடையாது. சைவம், வைணவம், ஆசீவகம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தெற்கு வந்து வந்து கௌமாரம் இருந்துச்சு. அது எங்கிருந்து வருது இந்த அறுவகை சமயம் அப்படின்னு இருந்தது. அறுவகை சமயம் அப்படிங்கிறது எங்கிருந்து வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதே தொல்காப்பியத்துல தான் வருது. சேயோன், மாயோன், வேந்தன், வருணன், கொற்றவை, இதிலிருந்து வந்ததுதான் நீங்க அந்த அறுவகை சமயம் என்பது. இப்படி தெற்கு இருக்கிற காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அறுவகை சமயங்கள் என்று தமிழ் சமயமாக இருந்தது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல மாயோன் என்கிற விஷ்ணு என்கிற பெருமாள் என்கிற இந்த வைணவ வழிபாட்டை தனியாக பிரிச்சிடுறாங்க. அது வைணவமா போயிருது. மீதம் உள்ளதை வந்து பாத்தீங்கன்னா அம்மன் வழிபாடும் முருகன் வழிபாட்டையும் சிவன் வழிபாட்டையும் இது எல்லாமே சைவத்துக்குள்ள கொண்டு வந்துடுறாங்க. ஒரே ஒரு சைவ நெறிக்குள்ள கொண்டு வந்துடுறாங்க. ஆக மொத்தம் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இங்க இன்னைக்கு வந்து மிக ஆழமான ஒரு பெரிய அளவுல வந்து இருக்கக்கூடிய நெறிமுறைகளாக மதமுறைகளாக இருக்கக்கூடியவர் சைவமும் வைணவமும் மட்டும்தான். இங்கே மட்டும் இல்லை, இந்தியா முழுமைக்குமே. இதுல சைவத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த வடவேத ஆரிய பிராமணர்களுடைய ஊடுருவல் வந்து பாத்தீங்கன்னா குறைவாகத்தான் இருக்கிறது. மாறாக வைணவத்துக்குள்ள மிக வலிமையாக ஒரு ஊடுருவல் இருந்துச்சு. வைணவத்துக்குள்ள அதிகம் ஊடுருவது யா ஊடுருவியது யாருன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வடவேத ஆரியத்தை சார்ந்திருக்கக்கூடிய இந்த வடவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இவங்க இவங்க வந்து யார் அதிகமானு வந்து பார்த்தீங்கன்னா வைணவத்துக்குள்ள எப்படி ஊடுருவுறாங்கன்னா, இவர்கள் மைசூரை சேர்ந்த மைசூர் பகுதியில் வாழ்ந்த கன்னடம் பேசக்கூடிய இந்த வைதிகர்கள். இப்போ பிராமணர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இப்போ வந்து அவர்கள் பிராமணர்கள் பெயர் அவர்களுக்கு கிடையவே கிடையாது. முதல்ல நம்ம வந்து வைதிகர்கள்னே வச்சுக்கலாம். நம்ம இந்த வைதிகர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த அர்ச்சகர்கள் இருக்காங்களா, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வடவர்கள் அப்படின்னு இருக்காங்க. இவங்களுடைய வந்து இவங்க சமஸ்கிருதத்தை, வடவேத மொழியான சமஸ்கிருதத்தை இவர்கள் முன்வைக்கிறாங்க. இவர்கள் அதே போல வந்து இப்போ தென்கலையை சேர்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் தமிழை முன்னிலைப்படுத்துகிறாங்க. ஸோ இதுல இருந்து அடிப்படையிலே தென்கலை என்பது முழுக்க முழுக்க தமிழில் பேசக்கூடிய, தமிழில் ஓதக்கூடிய, தமிழ் வழிபாடு இருக்கக்கூடிய, அதை முன்னிலைப்படுத்தக்கூடியவர்கள் தான் தென்கலையா இருக்காங்க. வடகலை என்று சொல்லக்கூடிய அடிப்படையிலே அவங்க வந்து சமஸ்கிருதத்தில் தான் நீங்கள் வந்து பண்ணணும், தமிழில் ஓதவே கூடாது அப்படிங்கிறது தான் அது நீதிமன்ற வழக்கு வரைக்கும் போயிருக்கு. இப்போதைக்கு வழக்கு வந்து இப்போ ஜனவரி மாதம் ஒரு விசாரணைக்கு வருவதாக கூட இருக்கு. இவர்கள் தென்கலை வடகலைன்னு எப்படி வந்து அடிப்படையில் பிரிக்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ரீரங்கத்துக்கு தெற்கே பிறந்த மணவாளர், ராமானுஜருடைய சீடரான மணவாளர் உருவாக்கியது தென்கலை என்றும், ஸ்ரீரங்கத்துக்கு வடபுறமாக காஞ்சிபுரத்தில் உள்ள வேதாந்த தேசிகர் உருவாக்கியது வந்து நீங்கள் வந்து வடகலையாகவும் இவங்க சொல்கிறாங்க, வந்து பிரிக்கிறாங்க. இந்த வேதாந்த தேசிகர் இவங்களாம் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா க அப்படியே நீங்கள் அவருடைய பூர்வீகம்லாம் போனோம் அப்படின்னா அவங்க கர்நாடகாவை சேர்ந்த மைசூரை சேர்ந்த கன்னட பிராமணர்களாகவும் தெலுங்கு பிராமணர்களாகவும் அதிகமாக நீங்கள் வந்து வடகலையில் இருக்காங்க. இவர்கள் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெலுங்கு பேசக்கூடிய பகுதியிலிருந்தும் கன்னடம் பேசக்கூடிய பகுதியிலிருந்தும் இந்த வடவேத ஆரியர்கள் அப்படியே நீங்கள் வந்து நேரடியாக இந்த வைணவத்தை வந்து அப்படியே உள் உள்வாங்குறாங்க. இவர்கள் சைவத்தை உள்வாங்குவதற்கு உள்வாங்கிய இவர்கள் சிவாச்சாரியார்களாக இருந்த தமிழர்களுக்குள்ள வந்து இந்த வடவேத ஆரியர்கள் உள்ளே புகுந்து கொண்டு தான் சமஸ்கிருதத்தில் வந்து நாங்கள் சிவன் கோயில்லையும் வந்து முருகன் கோயில்லையும் பூசை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊடுருவல்கள். இந்த சைவ வைணவத்திற்குள் இந்த ஊடுருவிய வடவேத பிராமணியர்கள் என்று தங்களை அழைத்து கொள்ளக்கூடிய வடவேத ஆரியர்கள், இவர்கள் வைதீகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊடுருவல் செய்து கொண்டு தமிழுக்கு எதிரானவற்றை இவர்கள் தங்களுடைய ஆவணங்களாக சித்தரித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தான் எல்லாமே தங்களிடமிருந்து தான் தமிழுக்கு போனது என்கிற பொய்யை பேசி கொண்டிருக்காங்க. அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் தன்னை என்ன சொல்றாரு, நான் ஒரு கன்னட பலிஜா நாயுடு வைணவ ஆச்சாரமான வைணவ குடும்பத்தைச் சேர்ந்தவன் அப்படின்னு சொல்றாரு. ஆக நீங்கள் நல்லா பாருங்க, தமிழை அழிப்பதற்கான எண்ணம் ரத்தத்திலேயே ஊறி போனது யாருக்கு அப்படின்னா இந்த கன்னட க கன்னட தெலுங்கு பேசக்கூடிய அடிப்படை பூர்வீகமாக கொண்ட இந்த வைணவர்கள் என்று தங்களை கூறிக்கொள்ளக்கூடிய வைணவத்துக்குள் ஊடுருவிய இந்த பிறமொழியாளர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பது நமக்கு நூறு விழுக்காடு நிதர்சனமாகிறது.
இந்த பெரியாருடைய மிக உயர்ந்த நட்பாக இருந்த ராஜாஜி, ஏன் ராஜாஜி என்கிற பார்ப்பனரோடு மட்டும் இவ்வளவு நீங்கள் வந்து நட்பு கொண்டாடுகிறீர்கள் என்று பெரியாரிடம் கேட்டபோது தெரியல, ஒருவேளை அவரும் கன்னடராக இருக்கிறார் என்கிற காரணத்தினால் அப்படின்னு சொல்லியிருக்கார் அவர். ஆக இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் இந்த கன்னடர்களாகவும் தெலுங்கர்களாகவும், அதுவும் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வடவேத ஆரிய பிராமணியத்தை வைதீகத்தை ஆதரிக்கக்கூடிய சமஸ்கிருதத்தை ஆதரிக்கக்கூடியவர்களாகவும் இருக்காங்க. இவர்கள்தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழர்களுடைய சைவ வைணவத்திற்குள் ஊடுருவி தொடர்ந்து மாறி மாறி பொய் பேசி ஏய்த்து அழித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்குத்தான் இந்த தென்கலை வடகலை ஆகிய இந்த போராட்டங்களும் எடுத்துக்காட்டு. இந்த வடகலை தென்கலை பொறுத்த வரைக்கும் நான் தெள்ள தெளிவாக ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். தென்கலை என்பது அது முழுக்க முழுக்க தமிழை அவர்கள் மையமாக வைத்திருக்க வைத்து அவர்கள் வந்து முன்னிலைப்படுத்துகிறாங்க. தங்களுக்குரிய மரியாதையை காஞ்சிபுரத்தில் தரணும்னு போராடுறாங்க. ஆனால் அவர்களுக்கு உரிமை மறுத்து வந்து வடகலை போராடுறாங்க. இதுதான் இங்கே தென்கலை வடகலைங்கிற அந்த ஒரு போராட்டம் என்பதையும் நாம் வந்து மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். எனவே எல்லாவற்றுக்கும் ஆழமாக ஒரு அரசியல் இருக்கிறது, அது தமிழர்களுக்கு எதிரான அரசியலாக இருக்கிறது என்பதை தெள்ளத் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.